மூத்த கலைஞர்கள் மட்டுமல்லாமல் இளம் கலைஞர்களுக்கும் கலைமாமணி விருது வழங்கி கௌரவிக்கப்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். எம் எஸ் சுப்புலட்சுமி விருது இசையமைப்பாளர் கே ஜே யேசுதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதேபோன்று நடிகர் விக்ரம் பிரபு, இசையமைப்பாளர் அனிருத் இதேபோன்று நடிகர் விக்ரம் பிரபு, இசையமைப்பாளர் அனிருத், இயக்குனர் எஸ் ஜே சூர்யா, நடிகை சாய் பல்லவி, இயக்குனர் லிங்குசாமி, பாடலாசிரியர் விவேகா, பூச்சி முருகன் உள்ளிட்ட தொன்னூறு பேருக்கு கலைமாமணி விருதுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தங்கம் விலை ராக்கெட் வேகத்தில் ஏறினாலும் அதைவிட தமிழக அரசு வழங்கும் தங்கப்பதக்கம் பெரியது என்றார்.
தொண்ணூறு வயதான மதிப்புக்குரிய முத்துக்கண்ணம்மாள் அவர்களும் விருது பெறுகிறார்கள். இளம் இசையமைப்பாளர் அனிருத் அவர்களும் விருது பெறுகிறார். அந்த வகையில் மிக சிறப்பான விழா இந்த விழா. கலைமாமணி விருது பெறும் கலைஞர்களுக்கு தங்கப்பதக்கமும் விருது பட்டயமும் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாட்டில் தங்கத்தோட விலை என்னன்னு உங்களுக்கே தெரியும். ராக்கெட் வேகத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை விலை ஏறிட்டு இருக்கு. இந்த விருது அறிவித்த அன்றைக்கு இருந்த தங்கத்தோட விலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே புரியும். ஆனா அவ்வளவு மதிப்பு மதிப்புக்குரிய வகையில் அமைந்திருக்கிறது. தங்கத்தை விட கலைமாமணின்னு புகழ் சேர்க்கும் பட்டத்துக்கு தான் மதிப்பு அதிகம். ஏன்னா இது தமிழ்நாடு தர்ற பட்டம்.